மழை மெதுவா தூறிக்கிட்டே இருக்கு. சாலையோரமா ஒரு சின்ன குடிசை. அதுக்குள்ள அமைதியா உட்கார்ந்திருக்கான் சின்ன பையன் வினோபன். அம்மா இல்ல, அப்பா இல்ல. உலகமே பெரியதா தெரிஞ்சாலும் அவன் உலகம் ரொம்ப சின்னது. கையில் ஒரு பழைய பைகள், கண்ணில் ஒரு பெரிய கனவு. எனக்கு யாருமே இல்லையா அப்படின்னு அவன் மனசுக்குள்ள கேள்வி. அந்த நேரத்துல குடிசைக்கு வெளியே ஒரு சின்ன சத்தம், கீ கீன்னு. வினோபன் வெளியே வந்து பார்த்தா மழையில நனைஞ்சு நடுங்கிக்கிட்டு இருக்கு ஒரு சின்ன மயில் குஞ்சு. அதுதான் மாலா. அம்மாவை தேடி தொலைஞ்சு போன கண்கள், பறக்க தெரியாத சின்ன சிறகுகள். வினோபன் குனிந்து மெதுவா சொல்றான், பயப்படாதே, நானும் உன்ன மாதிரிதான். அந்த நாள்ல இருந்து இருவருக்கும் ஒரு சின்ன நட்பு ஆரம்பிக்குது. வினோபன் தினமும் சாப்பாடு பகிர்றான். மழை வந்தா தன் துணியாலே மாலாவை மூடுறான். மாலா அவன் குரலை கேட்டு சின்ன சத்தம் போடுது. அது சிரிப்பா அழுகையா தெரியல, ஆனா அது நட்பு. ஒரு நாள் மாலா ஓடிப்போய் சாலை பக்கம் சிக்கிக்குது. பெரிய வண்டிகள் சத்தம், பயம். மாலா அலற சத்தம். வினோபன் ஓடி வந்து தன் பயத்தை மறந்து மாலாவை காப்பாத்துறான். அவன் நடுங்கினாலும் குரல் மட்டும் உறுதியா இருக்கு. நீ பயப்படாதே, நான் இருக்கேன். அந்த வார்த்தை மாலாவுக்கு தைரியமா மாறுது. நாட்கள் போக போக மாலாவின் சிறகுகள் வலுவாகுது. ஒரு நாள் வினோபன் சொல்றான், மாலா, நீ ஒரு நாள் பறப்ப, நான் பாத்துக்கிட்டே இருப்பேன். மாலா சிறகு அசைக்குது, விழுகிறது. வினோபன் சிரிச்சுக்கிட்டு சொல்றான், விழுந்தா பரவால்ல, மீண்டும் எழுந்தா போதும். மீண்டும் முயற்சி, இந்த முறை கொஞ்சம் உயரம். குழந்தைகள் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. வானம் வெளிச்சமாகுது. ஒரு நாள் மாலா முழுசா பறக்குது. வினோபன் கண்களில் கண்ணீர். ஆனா அது சோகம் இல்ல, ஆனந்தம். மாலா வானத்துல சுற்றி வினோபனை பாத்து சத்தம் போடுது, நன்றி சொல்லாமலே. வினோபன் சிரிச்சுக்கிட்டு சொல்றான், நீ பறந்தாலும் நம்ம நட்பு பறக்காது. அந்த குடிசை இனிமே தனிமை இல்ல. சோகத்துல ஆரம்பிச்ச கதை ஆனந்தத்துல முடிஞ்சுது. ஏன்னா நட்பு இருந்தா பயம் ஓடும், நம்பிக்கை இருந்தா கனவு பறக்கும்.